Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு வாயில் வச்சோடனே கரையக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எந்த கப்பால் நாட்டு சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காவை இந்த மாதிரி நான் லைட்டாக பிச்சு போட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடராக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் அந்த நாட்டு சர்க்கரை கரைஞ்சி அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர் வந்து லைட்டாக இறங்குனாலே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரை கரைச்ச அதே பேன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக நம்ம நாட்டு சர்க்கரை எப்படி எடுத்தோமோ அதே அளவுக்கு நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த கோதுமை மாவையும் ரவையையும் நல்லா அந்த நெய்யில் வந்து வறுத்து விட்டுக்கணும். நல்லா வறுக்கும்போது தான் நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க இந்த நாட்டு சர்க்கரை தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே கோதுமை மாவையும் ரவையையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துட்டோம். அதனால நமக்கு இந்த தண்ணியே போதும். இதுலேயே வந்து ஜஸ்ட்டு மிக்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அது கூடவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த நெய்யையும் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நெய் தடவுன ஒரு பவுலில் போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம வீட்டிலேயே 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகும். நம்ம இவ்வளோத்துக்கும் கம்மியாக தான் நெய் சேர்த்துருக்கோம். செஞ்ச உடனே காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபியை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.